மக்களே, ஒரு பக்கம் இந்த பார்வதி, கமருதீன், அரோரா இது மூணுத்தையும் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்குது இந்த லைவ்ல. நமக்கு தானா பைத்தியம் பிடிக்குது. ரியலாக எனக்கு அந்த மாதிரி பைத்தியம் பிடிக்குது மக்களே. இல்லை எப்போ தாண்டா இதுக்கு முடிவு கொண்டு வருவீங்க? புரியல எனக்கு. எப்போ பார்த்தாலும் ஆரம்பி காலைல ஆரம்பித்தோன்னே கமருதீன் வந்து வேணான்றான், நைட்டு வேணுன்றான். என்னதானா முடிவு எடுக்கிறீங்க? புரியலடா. பார்க்குறவங்க எல்லாரையும் ஐயோ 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 எப்பா இது எப்போதான் முடியும்னு தெரியலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் மக்களே இருக்குது. அந்த அளவுக்கு வெறியேற்றுறாங்க. இப்போ காலைல நேற்றுல நடந்துச்சா இது, இன்னைக்கு காலைல வந்து கமருதீன் நமக்கும் இதுக்கும் செட் ஆகாது பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பார்வதி கமு அப்படிலாம் இல்லை கமுன்ட்டு கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். சரி, அப்படி என்ன நடந்துச்சு, அமித் வந்து என்ன சொன்னார், இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ காலைல பார்வதி மற்றும் கமருதீன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கமருதீன் சொல்கிறார், எனக்கு தெரிஞ்சு இது வந்து வெளியே வந்து இந்த கப்புள்ஸாக வெளியே போகிறது இது நல்லதுக்கு இல்லை பாரு, இது இப்படிலாம் வேண்டாம், இது இப்படியே நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான் கமருதீன். இதோட நிறுத்திக்கலாம், இது வேண்டாம், இதாக இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலான்ற மாதிரி கமருதீன் சொல்கிறான். இது ரெண்டு பேருக்குமே நல்லது. உங்கள் பார்வதியோட கேமாக இருக்கட்டும், இல்லை கமருதீனோட கேமாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே நல்லது தானே இது. கமருதீன் சொல்கிறது கரெக்டா? உடனே பார்வதி என்ன சொல்கிறாங்க, டே நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாக பேசினா கூட வெளியே அப்படி தாண்டா தெரியும், அப்படி தாண்டா பார்க்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ என்ன வேற என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது, இல்லை எனக்கு வந்து இப்போ வினோத்தும் அரோராவும் பேச மாட்றாங்க, சரியா பேச இது பண்ண மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி இவன் சொல்கிறான். உடனே பார்வதி என்ன சொல்லுது, அப்படியா, அப்போ என்ன பண்ணு, நீ தாண்டா அதை சொல்லி புரிய வைக்கணும், நீ எனக்கான ஸ்பேஸ் கொடுக்குற இல்லையா, அதே மாதிரி நீ போய் அவங்களுக்கான ஸ்பேஸ் பேசி புரிய வை. நான் வந்து அவங்க கூட பேசக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னெலாம் நான் சொல்ல விரும்பல. நானும் வந்து இதெல்லாம் பேசக்கூடிய நபர் தான்டா, ஒரு ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்டாக இருக்கணுன்றது தப்பு கிடையாது, பேசுங்க, நானும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அடோர் பண்ணுறேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை இது பண்ணுறேன்ட்டு இது இப்படி சொன்னாங்களா. சொன்ன உடனே பேசுகிறா, நீ தாண்டா அந்த பேசி அந்த பவுண்டரி என்ன இது என்ன நீ தாண்டா சொல்லி புரிய வைக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஓகே பாரு, நம்ம எதாக இருந்தாலும் யோசிச்சு பார்க்கலாம், ஏன்னா நேற்றும் வந்து இதை சொல்கிறாங்க, இன்றைக்கும் வந்து இப்படி ப பேசுகிறாங்க, நேற்றும் எனக்கு வீடியோ மெசேஜ்லையும் இப்படி தான் வந்துச்சு, இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி நீ பாடுறா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி அந்த இடத்துல நோன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். சரி நீ உன் கேமை பாரு, நம்ம நம்ம கேமை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கலாமா? முடிக்கல.
அடுத்து கமருதீன் என்ன பண்றான், இல்லை எனக்கு வந்து நீ உன் கேம் பிளே வேற ரூட்டு, என் கேம் பிளே வேற ரூட்டு, ரெண்டுமே இந்த டைரக்ஷன்ல இருக்கு. இந்த டைரக்ஷன்ல இருக்கும்போது ஸோ உன்னால என் கேம் பாதிக்கப்படும்ன்ற மாதிரி வினோத்லாம் ஃபீல் பண்றான், சொல்றான். இந்த மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபீல் பண்றாங்க, சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படிரா இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நானே பார்த்தேன், என் கேம் பிளே வந்து மொதல் மூணு வாரம் இருந்தது, அது என் கேம் பிளே இல்லை, என் ஸ்ட்ராட்டஜி. இப்போ இருக்கிறதா நான் நானா இருக்கேன், ஃபர்ஸ்ட் இருந்தது நான் நானா இல்லை அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றாராம். எனக்கு இடிக்குது. இப்பயும் கமருதீன் அப்படிதான் இருக்காரு. என்ன இப்போ கோவத்தை டோன் டவுன் பண்ணியிருக்காரு. ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. அப்பத்தி நான் இல்லைன்னு சொல்றதுக்கும் இப்பத்திக்கு நான் என் நேச்சருன்றதுக்குமே எனக்கு டிஃபரன்ஸ் தெரியல. நேச்சரா இருந்தா திரும்ப அப்பயோ வார்த்தை விட்டுட்டு இருந்தார், ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினார். இப்ப என்ன அது கொஞ்சம் கம்மியா இருக்குது, பட் அதை தான் திரும்பவும் பண்றார் அப்படின்றது தான் பாயிண்ட். அது இல்லைன்னு அவர் சொல்றது தான் அவர் அவரை கான்ட்ராடிக்ட் பண்ற மாதிரி நான் பாக்குற மொதல் விஷயம். ஓகே, இப்ப இது இதை இதை வேற சொன்னாங்களா, டேய் என்னடா நீ ஏன்டா இப்படி பண்ற நீ அப்படின்ன மாதிரி திரும்ப இல்லை போற போக்கு பார்த்தா நான் ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்கேன், என் ஃப்ரெண்டு சொன்னது தான் உண்மை, நம்ம ரேஷன் கார்டு தான் வாங்க வந்திருக்கோம் போல, வாங்கிடுவோம் போல இருக்கு, லவ்ல இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடுறேன், கோவத்துல இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடுறேன், ரெண்டுமே ரெண்டு சைடு நடக்குது பாரு, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லடா நீ தான்டா பேசி புரிய வைக்கணும், புரிஞ்சுக்கடா புரிஞ்சுக்கோ. அதுல குறிப்பா ஃப்ரெண்ட்ஸா இருந்தா என்ன, இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னா உனக்கு ஒரு விஷயம் நல்லது செட் ஆகுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதை அதிக ஃப்ரெண்ட்ஸ் அதை நினைச்சு சந்தோஷப்படணும், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் இது பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சந்தோஷம் மட்டும் தான்டா இதுக்காக பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் கமருதீன் சொல்றான், நம்ம தான் வந்து நம்மளோட ப நம்ம நமக்குள்ள நடக்கிறத நம்ம நீ அங்கே ஷேர் பண்ண நான் இங்கே ஷேர் பண்ண, நம்ம தான் அவங்களுக்கு ஓப்பன் புக்காக பல விஷயங்கள்லாம் கொடுத்துட்டோம் போல, கொடுத்துட்டு பல விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டோம் போல, அதை ஷேர் பண்ணதனோட வெளிப்பாடு தான் இப்போ இதெல்லாம் நடக்குது போல, நம்ம அதை பார்த்து பண்ணியிருக்கணும்னு. சரி அது முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இரு சாப்பிட்டு வந்து பேசலான்னு போயிட்டு இவன் இருக்கானே இவன் இருக்கானே போயிட்டு அரோரா கூட உட்காந்து பேசிட்டு இருக்கான். என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரில சீரியஸா. ஏதாவது ஒரு முடிவு எடுறான்னா இப்படியும் எடுக்க மாட்டேங்கிறான், அப்படியும் எடுக்க மாட்டேங்கிறான் இவனும். அவங்க அந்த பொண்ணு இரு இது பார்வதி விலகி போறான்னாலும் இவன் போய் திரும்ப நோண்டி விட்டுறான், அரோரா அங்க போய் விலகுறானாலும் அங்கேயும் போய் ஏதாவது பண்ணி விட்டுறான். இவனை வச்சுக்கிட்டு என்ன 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 பண்றது சொல்லுங்களேன். அந்த மாதிரி தான் காண்டாகுது அவன் பண்றதும் சரி, இவங்க மூணு பேரும் பண்றதுமே சரி, குளம் காண்டாகுது எனக்கு. இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, வெளியே வந்து வினோத்து அமித் வந்து அட்வைஸ் பண்றாங்க. ஓகே, பார்வதி கிட்ட சொல்றாங்க, அமித் ஓப்பனா சொல்லிடுறாப்புல, இல்லை என்னதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை, இதுதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா. சொன்ன உடனே அமித் சொல்றாரு, இல்ல நேத்து அரோரா வந்து சொல்லிட்டு அவ விலகி போயிடுறா, இதெல்லாம் போயிடுறா அப்படின்ன மாதிரி. இல்ல இன்னைக்கு காலைல வந்து கம்ப்ளைண்ட் பண்றான், அவன் பேச மாட்டான், இதெல்லாம் பண்ண மாட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்றான், நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறேன் கிதிக்கிறேன்ற மாதிரி திரும்ப பார்வதி பேசுறாங்க. ஆனா அந்த ஒரு லிமிட் இருக்கு இல்லையா, லிமிட் இருக்கு இல்லையா, எனக்கும் ஃபீல் ஆகுதுல ஃபீல் ஆகுது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாரு அமித், இல்லம்மா அவன் வளர்ந்து வந்த சுச்சுவேஷன் அவனுக்கு எதுவுமே இல்லை, அவனுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ விடணும்னு மனசு வர மாட்டேங்குது, அவன் வளர்ந்து வந்த இடம் அப்படி இதெல்லாம் இருந்து அதை நீ தானே புரிஞ்சுக்கணும், அவன் அப்படிதான் தெரிஞ்சு நீ இது பண்ணிக்கணும். இல்லை எனக்கு என்ன கடுப்பா இருக்குன்னா அவன் ஃப்ரெண்டுக்குன்றதுல சில விஷயங்கள் அவன் போய் பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அது எனக்கு வந்து இதுவாகல, எனக்கு நான் அவளை வந்து ஒரு ஃபீலிங்ஸோட பாக்குறேன், அந்த ஃபீலிங்ஸ் தான் எனக்கு ஹர்ட் ஆகுது செய்யும் தானே அப்படின்ன மாதிரி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் வினோத்தும் வந்து இப்போ என்னதாம சொல்ல வர சொல்லி முத முதல்ல முடியுமா முடியுமா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே பார்வதி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. அதில் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சரி நான் கேமை விலகிடுறேன், அவனை விட்டு நான் பிரிஞ்சு விலகி இருக்கிறேன், அதுதான் நல்லது, போன வாரம் நான் அப்படி தான் இருந்தேன், இதுக்கப்புறம் அப்படி இருக்கிறேன் அப்படின்னாங்க. அமித் ஓப்பனாக சொல்லிட்டான், அவனுடைய கேம் அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் விலகி இருக்கிறேன்ற மாதிரி தான் பார்வதி சொன்னாங்க. நீ சொன்னாலும் சொல்லினாலும் அவன் கேம் அஃபெக்ட் ஆகுது பார்வதி, அஃபெக்ட் ஆகுது, அவன் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது ஈஸி, அது அஃபெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ அப்படின்றது. அரோரா விலகி இருக்குன்னு தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவன் வந்து என்ன பண்றான், அரோராவையும் போய் விட மாட்டேங்கிறான் மக்களே, இதுதான் பிரச்சனை. யார் இதுல என்னன்னா பார்வதி கிட்டயும் அவன் சொல்றது ஓப்பனா என்னன்னா பார்வதி கிட்டயும் பேசாம இருக்க முடியாதான், இவங்கிட்டயும் பேசாம இருக்க முடியாது. இதுல என்னன்னா இப்ப பார்வதியோட சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்களேன், என்ன பண்றாங்க பார்வதி, இப்ப அரோராவே விலகி போறேன்றாங்க, இப்ப நீ போய் ஃப்ரெண்டு கூட பேசுறான்றாங்க இங்க, அப்புறம் பேசுனா இது ஆகுதுன்றாங்க இவங்க. என்ன இது இது என்ன பாருங்களேன், அவனும் பார்வதி கிட்ட பேசாம இருக்க முடியாது. இப்ப இதுல யாராவது ஒருத்தரை விட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது அவனுக்கு. அதுல அவங்க ரெடியா இருக்காங்க போறதுக்குனாலுமே திரும்ப இவங்களாம் வந்து இப்ப அவன் விலகி போய் இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அரோரா விலகிட்டா வினோத்துமே சரியா பேச முடியும், உங்ககிட்ட பேசினா இங்க மத்த கிட்ட பேச முடியலன்றான், நீ போய் பேசுறா ஆனா லிமிட்டை இது பண்றான்னும் போது அவன் பண்றதையும் தப்பு சொல்றாங்க. இதுல ஒரு கன்க்ளூஷன் மூணு பேருமே உட்காந்து பேசாம வராதுடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த டாபிக் இன்னும் எத்தனை நாள் இழு இழுன்னு இழுத்து நான் உங்களை என்ன பாக்குறவங்களாம் டார்ச்சர் பண்ண போறான்னு எனக்கு தெரில, முடியல, சத்தியமா முடியல, அந்த லெவலுக்கு தான் இருக்குது. அப்படி சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன் கைஸ், பாய்.